வணக்கம் மக்களே, welcome back to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தமிழ் வார்த்தை விளையாட்டு. தமிழ் வார்த்தைகள் எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்கிறவங்க இந்த வீடியோவை என்ஜாய் பண்ணுவீங்க. அதே மாதிரி தமிழ் வார்த்தைகளை கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது எப்படின்னு தானே கேட்குறீங்க? இந்த வீடியோவில் நம்ம 4 எழுத்து கொண்ட தமிழ் வார்த்தைகள் தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு வார்த்தையிலையும் முதல் எழுத்தும் மூன்றாம் எழுத்தும் கொடுக்கப்பட்டிருக்கும். அதை வச்சு நீங்கள் அது என்ன வார்த்தை அப்படின்னு கண்டுபிடிக்கணும். என்ன இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கா? அப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. முதல் வார்த்தை என்னன்னு பார்க்கலாமா? முதல் வார்த்தைக்கான முதல் எழுத்து க. 4-5 வார்த்தைகள் யோசித்து வச்சுக்கோங்க. இப்போ இதோட மூன்றாம் எழுத்து இத். நீங்கள் யோசித்த வார்த்தையில் இத்து வருதானும் பார்த்துக்கோங்க. இப்போ விடை என்னன்னு பார்த்துடலாமா? கழுத்து. நீங்கள் இந்த வார்த்தையை யோசிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மதிப்பெண். அடுத்த வார்த்தை என்னன்னு பார்க்கலாமா? அடுத்த வார்த்தைக்கான முதல் எழுத்து பா. 4-5 வார்த்தைகள் யோசிச்சுக்கோங்க. இந்த வார்த்தைக்கான மூன்றாம் எழுத்து இப். நீங்கள் யோசித்த வார்த்தையில் இப் இருக்கா அப்படின்னும் பார்த்துக்கோங்க. இப்போ இதற்கான விடையை பார்க்கலாமா? பழுப்பு. என்ன சரியாக யோசிச்சிருக்கீங்களா? அப்போ இதற்கான முழு மதிப்பெண் ஒன்றையும் நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்த வார்த்தை என்னன்னு பார்ப்போமா? அடுத்த வார்த்தைக்கான முதல் எழுத்து ச. 4-5 வார்த்தைகள் யோசிச்சுக்கோங்க. இதோட மூன்றாம் எழுத்து நா. நீங்கள் யோசித்த வார்த்தையில் நா வருதானும் பார்த்துக்கோங்க. இதற்கான பதில் என்னன்னு பார்க்கலாமா? சரணம். இதுவும் கரெக்டாக யோசிச்சிருக்கீங்களா? அப்போ இதற்கான முழு மதிப்பெண்ணும் உங்களுக்கு தான். அடுத்த வார்த்தை என்னன்னு பார்க்கலாமா? அடுத்த வார்த்தைக்கான முதல் எழுத்து தா. 4-5 வார்த்தைகள் யோசித்து வச்சுக்கோங்க. இந்த வார்த்தைக்கான மூன்றாம் எழுத்து வா. நீங்கள் யோசித்த வார்த்தையில் வா வருதான்னு பார்த்துக்கோங்க. இப்போ இதற்கான விடை என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? தகவல். கரெக்டாக யோசிச்சிருந்தீங்கன்னா இதற்கான முழு மதிப்பும் உங்களுக்கு தான். அடுத்த வார்த்தைக்கு போகலாமா? இந்த வார்த்தைக்கான முதல் எழுத்து நா. 4-5 வார்த்தைகள் யோசிச்சுக்கோங்க. இந்த வார்த்தையோட மூன்றாம் எழுத்து பா. நீங்கள் யோசித்த வார்த்தையில் பா வருதா அப்படின்னு பார்த்துக்கோங்க. இப்போ இதற்கான விடை என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா? நண்பன். இதையும் சரியாக யோசிச்சிருந்தீங்கன்னா இதற்கான முழு மதிப்பெண்ணும் உங்களுக்கு தான்.
இப்போது அடுத்த வார்த்தை என்னன்னு பார்க்கலாம். இந்த வார்த்தைக்கான முதல் எழுத்து மா. 4-5 வார்த்தைகள் யோசிச்சுக்கோங்க. இந்த வார்த்தையோட மூன்றாம் எழுத்து தா. நீங்கள் யோசித்த வார்த்தையில் தா வருதான்னு பார்த்துக்கோங்க. இப்போது இதற்கான விடையை தெரிஞ்சுக்கலாமா? மருதம். சரியாக யோசிச்சிங்களா? அப்போ இதற்கான முழு மதிப்பெண் உங்களுக்கு. இப்போ அடுத்த வார்த்தைக்கு போகலாமா? இந்த வார்த்தைக்கான முதல் எழுத்து யா. 4-5 வார்த்தைகள் யோசிச்சுக்கோங்க. இந்த வார்த்தையோட மூன்றாம் எழுத்து நா. நீங்கள் யோசித்த வார்த்தையில் நா வருதான்னு பார்த்துக்கோங்க. இப்போ இதோட விடையை தெரிஞ்சுக்கலாமா? யவனம். இதையும் சரியாக யோசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதற்கான முழு மதிப்பெண்ணையும் எடுத்துக்கலாம். அடுத்த வார்த்தைக்கு போகலாமா? அடுத்த வார்த்தையோட முதல் எழுத்து ரா. 4-5 வார்த்தைகள் யோசிச்சுக்கோங்க. இந்த வார்த்தையோட மூன்றாம் எழுத்து கா. நீங்கள் யோசித்த வார்த்தையில் கா வருதா அப்படின்னு பார்த்துக்கோங்க. இப்போ இதற்கான விடையை நம்ம தெரிஞ்சுக்கலாமா? ரசிகன். நீங்கள் சரியாக கண்டுபிடிச்சிருந்திருக்கீங்கன்னா இதற்கான ஒரு மதிப்பெண் உங்களுக்கு. அடுத்த வார்த்தைக்கு போகலாமா? இந்த வார்த்தையோட முதல் எழுத்து வா. 4-5 வார்த்தைகள் யோசிச்சுக்கோங்க. இந்த வார்த்தையோட மூன்றாம் எழுத்து நா. நீங்கள் யோசித்த வார்த்தையில் நா வருதா அப்படின்னு பார்த்துக்கோங்க. இப்போ இதோட விடை என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? வர்ணனை. நீங்கள் சரியாக யோசிச்சிருந்திருக்கீங்க அப்படின்னா இதற்கான முழு மதிப்பெண்ணும் உங்களுக்கு தான்.
என்ன மக்களே, எத்தனை வார்த்தைகள் கண்டுபிடிச்சிங்க? மறக்காமல் உங்களோட மதிப்பெண்ணை கமெண்ட்டில் பதிவிடுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் பாய்.